வராளே, ஏ தண்டிகரமா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே, ஏ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ தண்டிகரமா சிரிச்சுக்கிட்டே ஓடி வராளே.
இப்படி அந்த தாயார்கள் பிறந்து ஆதாளி போட்டு கொண்டு வருகின்றார்களாம்.
அதானே
ஆமா.
ஆமா, அந்த அட்டகாளி 8 பேரும் வந்து ஆதாளி போட்டு கைலாச மலையில பகவான்கிட்ட வராங்க.
ஆமா,
சரி.
பகவான்கிட்ட வந்து சொல்றாங்க.
என்ன சொல்லுகின்றார்கள்?
என்ன சொல்கிறார்கள்?
ஏ அக்கா,
அக்கா,
என்ன?
நம்மளை பிறவி செய்திருக்கின்றார்கள்.
நம்மளை பிறவி செய்தது யாரு?
பிறவி செய்ததற்கு நிச்சயமாக காரணம் ஒன்று இருக்கும்.
நம்மளை எதுக்காக அந்த பகவான் பிறவி செய்தார்?
தெரியலையே,
அவன் போறதா இருந்தா தனியா போங்கம்மா,
அவர்கிட்ட போய் கேட்டா தானே தெரியும்.
போறதா இருந்தா தனியா போகணும்.
ஆ,
போகும்போது 2 பேரும் வாங்க மைனி, நீங்களும் சேர்ந்து சேர்த்து கூட்டு போகக்கூடாது.
துணைக்கு வேண்டாமா?
அம்மா துணைக்கு வரும்போது ஒவ்வொன்றா வந்தாங்க, போகும்போது கூட்டம் கூட்டமா போறாங்க.
ஆமா, சரிதான். அப்படியா?
ஆமா,
அப்படின்னு சொல்லி அழகாகவே
சரி.
உறங்காட்டம் அவர் கும்மி அடிச்சுட்டு போவாங்க. உறங்கிறதுக்கு பிறகு எங்களுக்கு உறக்கம் தான் வருது. இப்படியாகவே
பார்த்தார் வாருங்கள் மங்கையர்கள்.
அதானே
சிவபெருமான் முன்னே வந்து கேட்டார் வாருங்கள்.
என்ன
என்ன?
என்ன ரணே பொன்னரணே ஏழை பங்கா மகாதேவா,
என்னரனே பொன்னரனே ஏழை பங்கா மகதேவா,
பிறவி செய்த காரணத்தை இப்பொழுதே சொல்லிடுவேன்.
பிறவி செய்த காரணத்தை இப்பொழுதே சொல்லிவிடும்.
பொழுதை சொல்லிடுவே.
வரமருள்வாய் வரமருள்வா, வரமருள்வாய் வரமருள்வா, மகாதேவா வரமருள்வா.
வா வா மருள்வா
அம்மா வரமருள்வாய் வரமருள்வா, அம்மா
பரமருள்வாய்
அப்படி
வரமருள்வாய் வரமருள்வாய், மகதேவா வரமருள்வா.
பரமருள்வாய்
மகிடனையும் கொல்வதற்கு மங்கையரை பிறவி செய்தேன்.
மகிடனையும் கொல்வதற்கு மங்கையரை பிறவி செய்தேன்.
அங்கே ஏறி பிறவி செய்தே.
மகிடனையும் கொன்று வந்தால் எங்களுக்கு என்ன லாபம்?
மகிடனையும் கொண்டு வந்தால் எங்களுக்கு என்ன லாபம்?
எங்கள் 8 பேரையுமோ, எங்கள் 8 பேரையுமோ மனம் முடித்து கொள்வீரோ?
எம்மா உங்கள் 8 ஏரையுமோ, அந்த உங்கள் 8 பேரையுமோ மணமுடித்து
அப்படி
வீரோ
கொள்வேனா?
மனமுடித்து தாரேன் என்று சிவபெருமான் சொன்ன போது
மணமுடித்து தாரேன் என்று சிவபெருமான் சொன்ன போது
அவனையும் கொல்வதற்கு ஆயுதங்கள் இல்லையா?
அவனையும் கொல்வதற்கு ஆயுதங்கள் இல்லை ஐயா.
ஆயுதங்கள் தந்தாலோ, ஆயுதங்கள் தந்தாலோ அவனையுமோ கொன்றுவாரோ?
லியோ லாலோ லியோ
ஐயா ஆயுதங்கள் தாண்டாரும்,
லாலோ
அப்படி
அந்த ஆயுதங்கள் தாண்டாரும் அவனையுமோ கொல்வதற்கு.
லோ தேவாரோ
என் தாயார்கள் 8 பேரும் வருகின்றார்களாம்.
ஆமா.
சிவபெருமானே,
என்ன?
ஆ என்னய்யா?
ஐயா எங்களை பிறவி செஞ்சிட்டீங்களே, காரணம் இல்லாம பிறவி செஞ்சிருக்கீங்க, பிறவி செஞ்சீங்களே, எங்களை அங்கிருந்து கூட்டிட்டு வந்தீங்களா?
ஏ அட்டகாளி, ஏ தண்டியாரம்மா, உங்களை எதற்காக பிறவி செய்தேன் தெரியுமா?
எம்மா கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆ
தனியாக விட்டு விட்டு வந்து விட்டீர்களே.
ஆ
அதாவது எங்களை பிறவி செய்வதற்கு என்ன காரணம்?
உங்களை பிறவி செய்த காரணம் என்னன்னு சொன்னா,
என்ன?
என்ன?
மச்சரிசி வனத்திலே வாழ்ந்து வருகின்றான் மகிடாசுரன்.
சரி,
சரி
அவன் செய்யக்கூடிய அட்டகாசம் பொறுக்க முடியவில்லை.
ஏன் அவனுக்கு கோட்டை நகரம் ஒன்றும் கிடையாத? ஏன் மச்சரிசி வனத்துல போய் வாழ்றான்?
அவன் காட்டுக்குள்ள போய் கோட்டையை போட்டிருக்கான்.
ஆ
வந்தவங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான்.
சரி.
அம்மனுடைய அருள் பெற்றவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க.
ஆ
மகிடாசுரன் வந்தவங்கெல்லாம் ஒவ்வொரு தடையாக கூட்டு போறான். என்ன செய்ய? இருந்தாலும் அவன் செய்யக்கூடிய அட்டகாசம் பொறுக்க முடியவில்லை.
அப்ப இங்க இருக்கவங்களும் அம்மனுடைய அருள் பெற்றவர்களா?
இங்க இருக்கவங்கெல்லாம் தாயாகிய தண்டியார் அம்மையுடைய அருளை பெற்றவங்க.
ஆ
யாரெல்லாம் கடைசி வரைக்கும் இந்த அம்மனுடைய வரலாற்றை கேட்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இருக்கு ஒரு பரிசு.
சரிதான். ஆமா, நிச்சயம் பரிசு இருக்குது.
பரிசு நாங்க கொடுக்க மாட்டோம், தண்டியார் அம்மா கொடுப்பா, சும்மா கிடையாது.
ஆ ஆமா.
கதையை உட்கார்ந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் அம்மனுடைய அருள் கண்டிப்பாக உண்டு.
ஆ சரி.
போனவங்கெல்லாம் போட்டோம், நீங்கள் ரொம்ப கோவப்படாதீங்கக்கா, வேணா காப்பி இருக்கு, காப்பியை குடிச்சுடுங்க, குடிச்சிட்டு இருந்து கேட்டு போங்க, 1 மணிக்கு முடிச்சிருவோம், ரொம்பலாம் போக மாட்டோம்.
ஆமா சரி.
ஆமாம் அப்படின்னு சொல்லி மச்சரிசி வனத்திலே மகிடாசுரன் செய்யக்கூடிய அட்டகாசம் பொறுக்க முடியவில்லை.
சரி.
ஆமா.
அந்த மகிடாசுரனுடைய தலையை அறுத்து வர வேண்டும்.
ஓஹோ
அதற்கு தம்மா உங்க அட்டகாளி 8 பேரையும் பிரிவு செஞ்சேன்.
சுவாமி, என்ன
ஏ தண்டியாரம்மா, நீ தான் அந்த அட்டகாளி 8 பேருக்கும் தலைமை,
அவனுடைய தலையை நான் அறுக்கணுமா?
நீ தான் போய் அறுத்துட்டு வரணும்.
சுவாமி, நிச்சயமாக அவனுடைய தலையை நான் அறுத்து வருகின்றேன்.
என்ன? சரி.
என்னுடைய கையை பார்த்தீர்களா?
ஆ கையில தண்டியாரம்மன்னு எழுதிருக்கு.
கையில என்ன இருக்குது? ஆ கையில ஆயுதங்கள் எதுவுமே இல்லை சுவாமி.
ஆயுதங்கள் இல்லை.
இந்த ஆயுதம் இல்லாமல் எப்படி நாங்கள் அவனுடைய தலையை அறுக்க முடியும்?
ஏ ஆத்தா உட்காருங்க.
ஆ கோவப்படாதீங்க.
அந்த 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 ஆத்தா உட்கார சொல்லுங்க, உட்காருங்க கொஞ்சம். ஏ உட்காருங்க, எங்க போறிய? ஆமா கிளம்பியாச்சு. சரி சீக்கிரம் வாங்க. கடைக்காரங்க அவங்க. டீ, ஆமா எல்லாத்துக்கும் டீ கொடுத்தீங்க.
ஆ
நாங்களும் இங்கே 5 ஜீவன் பாம்போல பாடிட்டு இருக்கோம். யாராவது ஒரு தண்ணி, காப்பி தண்ணி வேண்டாம், ஒரு பச்சை தண்ணி.
ஏ பணம் கொடுத்தாதான் கிடைக்கும்.
அப்படியா?
ஆ
ஒரு கோயிலில் பணம் கொடுத்து வாங்கணுமா சொல்லி
அப்படின்னு சொல்லி அழகாகவே பார்க்கின்றார்கள் இந்த காளியர்கள்.
சரி.
அதானே.
சிவபெருமானே, எங்களுக்கு ஒரு ஆயுதம் வேணும்.
என்ன? ஆ
ஆயுதம் தந்தீர்கள் என்று சொன்னால் அவனுடைய தலை நாங்கள் அரிக்கின்றோம்.
அதானே.
ஆ தருவீங்களா?
உங்களுக்கு ஆயுதம் வேணுமா? இம்மா உங்களுக்கு என்ன ஆயுதம் வேணுமோ நான் தரேன்.
அப்படியா?
நீங்கள் சென்று இந்த மகிடாசுரன் தலையை சீக்கிரம் அறுத்துட்டு வாருங்க சொல்லி
ஆகட்டும் என்று சொல்லி என்ன என்ன ஆயுதங்களை கொடுத்தார் வாருங்கள்.
என்ன என்ன ஆயுதங்களை கொடுக்கிறார்?
வாழாயுதம் ஒரு கையிலே, எம்மா சோலாயுதம் ஒரு கையிலே, எம்மா வாழாயுதம் கையிலே எடுத்து ஏ வாராரே காளியர்கள்.
சூலாயுதம் கையில எடுத்து, அவள் சூலாயுதம் கையில எடுத்து சுட்டி சுட்டி ஆடுவாளா.
அம்மா சூலாயுதம் கையில் எடுத்து, அவள் சூலாயுதம் கையில் எடுத்து அவள் துள்ளி துள்ளி ஆடுவாளா.
சூலாயுதம் கையில எடுத்து வாராரே காளியர்கள்.
சூலாயுதம் கையில் எடுத்து வாராரே காளியர்கள்.
அவளுக்கு பக்கச்சடை பவளச்சடை 16 சடையிலங்க.
அம்மா பக்கச்சாடை பவளச்சாடை 16 சடையிறங்க.
அச்சு நல்ல சடையழகி அமர்ந்த நல்ல முகத்தழகி
ஏ அப்போ நல்ல சடையழகி அமர்ந்த நல்ல முகத்தழகி
வாராளே கையிலை விட்டு அழகான காளியர்கள்.
வாராளை கையிலைக்கு அழகான காளியர்கள்.
அக்காளும் தங்கையுமா, அக்காளும் தங்கையுமா ஆதாளி போடுவாரா.
அம்மா அக்காளும் தங்கையுமா, அந்த அக்காளும் தங்கையுமா அவர்கள் ஆதாளி போடுவாரா.
இப்படி தாயாருக்கு எப்படிப்பட்ட ஆயுதம் கையிலே கொடுத்தார் தெரியுமா?
சரி, எப்படிப்பட்ட ஆயுதங்களை இந்த அட்டகாளி 8 பேருக்கும் பகவான் கொடுக்கிறாரு?
வாளாயுதம் கையிலே கொடுக்கின்றாராம்,
வாளாயுதம்,
சரி
சூலாயுதம் கையிலே கொடுக்கின்றாராம்.
சூலாயுதம்,
வாளாயுதம் சூலாயுதம் எல்லாம் கையில எடுத்துக்கொண்டு,
ரெண்டும் தானா? வாளாயுதம் சூலாயுதம்.
ஆமா கை ரெண்டு தானே, இந்த கையில ஒரு ஆயுதம், இந்த கையில ஒரு ஆயுதம்.
சரி.
ஆ சரி.
அதனாலே ஆயுதங்களை வாங்கி கொண்டு ஏன்னா படைகள் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
காளிப்படை 1000மாம், கரங்கள் 100 ஆயிரமாம், ஏணிப்பந்தம் பிடிக்கும் பெண்கள் 70 100 ஆயிரமாம், தீவெட்டி பிடிக்கும் பெண்கள் தேன்மொழிக்கு 1000மாம்.
சரி.
ஓ, இந்த அம்மா முன்னாடி போனாங்கன்னு சொன்னா அம்மாவுக்கு முன்னாடி 1000 தீ வெட்டி பிடிக்கும் பெண்கள், 1000 பகல் வெட்டி பிடிக்கும் பெண்கள், வேண்டிய படைகள்லாம் அம்மாவை சேவித்து கொண்டு போகுது.
ஆமாம். ஆமாம்.
இப்போ ஒரு கூட்டத்தில் ஒரு மினிஸ்டரோ ஒரு முதலமைச்சரோ வந்தாங்கன்னு சொன்னா முன்னாடி 10 காரு பின்னாடி 10 காரு போகும்ல.
சரி.
அது போல வந்திருப்பது இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அஷ்டகாளி 8 பேரும் வராங்க.
அதே மாதிரி தான் படைகள் வருது.
அம்மாவை சுத்தி படை அப்படி கூட்டமா வருது.
கைலாச மலையை விட்டு என் தாயார்கள் எப்படி கிளம்பி வருகிறார் பாருங்கள்.
எப்படி கிளம்பி வருகிறாள்?
கிளம்பிட்டாளா அம்மா, கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு
அக்கா கிளம்பிட்டாள்.
தலா
கோட்டை வாசல் வழி கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, ஏ மகிடனையும் கொல்வதற்கே கிளம்பிட்டாளா.
தலா கிளம்பிட்டாளா விட்டாளா
நாக கன்னி பெத்த மக கிளம்பிட்டாளா, ஏ நாக கன்னி பெத்த மக கிளம்பிட்டாளா.
விட்டாளா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா
தாயான காளி அம்மா கிளம்பிட்டாள், அந்த தாயான மாரி அம்மா கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா அம்மா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையும் கொல்வதற்கே கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா
போட் போட்
ஏ
கிளம்பிட்டாளா
போட்.
கிளம்பிட்டாளா எக்கோ கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையும் கொல்வதற்கே கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா
டீ வாங்கி தரதுக்கு போறாங்க.
விட்டாளா
அஞ்சு சடை கொஞ்சி வர கிளம்பிட்டாளா, அஞ்சு சடை கொஞ்சி வர கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா?
ஹரிராமன் தங்கையவ கிளம்பிட்டாளா. அந்த ஹரிராமன் தங்கையவ கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டா, அந்த
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
ஆஹா,
மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பி, அந்த
அப்படி
கிளம்பிட்டாளா?
மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
ஏ வெள்ளி செவ்வா விரதக்காரி கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
வெள்ளி செவ்வா விரதக்காரி கிளம்பிட்டாளா. நம்ம வேதனையும் தீர்த்திடவே கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
ஏ வெள்ளிச்ச
நம்ம வேதனையும் தீர்த்திடவே கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா
கிளம்பிட்டாளா?
அப்படி
கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
நாகலோகம் பிறந்தவள் தான் கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
நாகலோகம் பிறந்தவள் தான் கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
தாயான மாரியம்மா கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
தாயான மாரியம்மா கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையும் கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையும் கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
ஏ கொலவ சத்தம் போட்டு கொண்டு கிளம்பிட்டாளா.
டாளா?
கொலவ சத்தம் போட்டு கொண்டு கிளம்பிட்டாளா.
கொலவை சத்தம்,
தாயான மாரியம்மா கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
கொலவை சத்தம் போடுங்கம்மா கொஞ்சம்.
தாயான மாரியம்மா கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
இருக்கிற பெண்கள்லாம் கொஞ்சம் குறவை சத்தம் போடுங்க. எல்லாரும் பையாச்சு. பாட்டிமார்களை தயவு செய்து கொஞ்சம் குறவை சத்தம் போட்டு அம்மையை வர வைங்க. குறவை போடுங்கம்மா, குறவை போடுங்க. பெண்களை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றேன், குறவை போடுங்கள். எக்கோ குறவை போடுங்க.
ஏ இந்த ஊரை காத்தவளும் கிளம்பிட்டாளா.
ஐயோ வேண்டாம், போதுங்க.
இந்த ஊரை காத்தவளும் கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
தாயான மாரியவ கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
தாயான மாரியவ கிளம்பிட்டா.
கிளம்பிட்டாளா?
தேவையா?
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, ஏ தாயான மாரியம்மா கிளம்பி, ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பி, ஏ தாயான மாரியத்தா கிளம்பி,
கிளம்பிட்டாளா? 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 கிளம்பிட்டாளா?
ஏ வேப்பிலையும் கையிலெடுத்து கிளம்பிட்டாளா.
டாளா?
வேப்பிலையும் கையிலெடுத்து கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
வேதனைகள் தீர்த்திடவே கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
இவ வேதனையும் தீர்த்திடவே கிளம்பிட்டாளா.
ஏ ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, ஏ மகுடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகுடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
ஏ குங்குமம் தருபவளும் கிளம்பிட்டாளா.
டாளா?
குங்குமம் தருபவளும் கிளம்பிட்டாளா.
டாளா?
குணத்திலையும் கெட்டிக்காரி கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
குணத்திலையும் கெட்டிக்காரி கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா?
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, குறவை போட ஆள் இல்ல கிளம்பிட்டாளா.
டாளா?
ஏ குறவை போட ஆள் இல்ல கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டாளா?
ஏ அட்டகாளி 8 பேரும் கிளம்பிட்டாளா, அட்டகாளி 8 பேரும் கிளம்பிட்டாளா, அண்டமெல்லாம் காத்திடவே கிளம்பிட்டாளா, இவ அண்டமெல்லாம் காத்திடவே கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, ஏ மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
ஆமா
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
போட் போட். அந்த அக்னி சட்டி கையில எடுத்து கிளம்பிட்டாளா, அக்னி சட்டி கையில எடுத்து கிளம்பிட்டாளா, ஆடி பாடி வருபவளும் கிளம்பிட்டாளா, ஆடி பாடி வருபவளும் கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, ஏ மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
போட் போட்.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
செவ்வரளி மாலை போட்டு கிளம்பிட்டாளா, செவ்வரளி மாலை போட்டு கிளம்பிட்டாளா, செந்தோர பொட்டு வச்சு கிளம்பிட்டாளா, அவ செந்தோர பொட்டு வச்சு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா அம்மா கிளம்பிட்டாளா அம்மா கிளம்பிட்டாளா அம்மா கிளம்பிட்டாளா. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா. எக்கோ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
அஞ்சு சடை கொஞ்சி வர கிளம்பிட்டாளா, அஞ்சு சடை கொஞ்சி வர கிளம்பிட்டாளா, ஹரிராமன் தங்கை அவ கிளம்பிட்டாளா, ஹரிராமன் தங்கை அவ கிளம்பிட்டாளா.
ஆத்தா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா. ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
அப்படி மல்லிகைப்பூ வாசக்காரி கிளம்பிட்டாளா, மல்லிகைப்பூ வாசக்காரி கிளம்பிட்டாளா, மகிடனையும் வதங்கள் செய்ய கிளம்பிட்டாளா, ஏ மகிடனையும் வதங்கள் செய்ய கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
போட் போட்.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடனையோ கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
கண்டியரம்மா தாயாரும் கிளம்பிட்டாளாம், கண்டியரம்மா தாயாரும் கிளம்பிட்டாளாம், மக்களையும் காத்திடவே கிளம்பிட்டாளாம், இந்த மக்களையும் காத்திடவே கிளம்பிட்டாளாம்.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, மகிடனையும் கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
அப்படி
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, மகிடனையும் கொல்வதற்கு கிளம்பிட்டாளா.
வாளாயுதம் கையிலெடுத்து கிளம்பிட்டாளாம், வாளாயுதம் கையிலெடுத்து கிளம்பிட்டாளாம், ஆடி பாடி வந்தவளும் கிளம்பிட்டாளாம், ஆடி பாடி வந்தவளும் கிளம்பிட்டாளாம்.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மகிடாசுரனை தான் இருக்கே கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, மகிடனையும் தலையறுக்க கிளம்பிட்டாளா.
வந்துட்டாளா அம்மா வந்துட்டாளா, மகிடனோட கோட்டையிலே வந்துட்டாளா, எம்மா வந்துட்டாளாம் அம்மா வந்துட்டாளா, அவ மகிடனோட கோட்டையிலே வந்துட்டாளா.
வந்துட்டாளா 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 வந்துட்டாளா
வந்துட்டாளா அவ வந்துட்டாளா, மகனோட கோட்டையிலே வந்துட்டாளா,
போட் போட்.
வந்துட்டாளா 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 வந்துட்டாளா.
வந்துட்டாளா அவ வந்துட்டாளா, மகிடனோட கோட்டையிலே வந்துட்டாளா, மகிடனோட கோட்டையிலே வந்துட்டாளா, மகிடனோட கோட்டையிலே வந்துட்டாளா, மகிடனோட கோட்டையிலே வந்துட்டாளா.
இப்படி என் தாயான காளியர்கள் எப்படி வந்தார்கள் பார்த்தீர்களா?
எப்படி ஆக்ரோஷமா வந்து நிக்க பாத்தீங்களா?
எப்படி?
எவ்வளவு ஆக்ரோஷம், எவ்வளவு கோபம்.
இதையும் கேட்டுக்கிட்டு இப்படி இருக்கீங்களா அமைதியா? ஆமா, போக வேண்டாம், அம்மா இப்பதான் வந்திருக்கா.
சரிதான். இவ்வளவு பேர்கள் இருக்கக்கூடிய சபையிலே நமக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க?
சபையிலே வந்த உடனேயும் போட்டு இருந்தாங்க காப்பி.
ஆமா,
அக்காவுடைய மனசு மாதிரி ஒரு மனசு யாருக்கும் கிடையாது.
சாயா வாங்கி கொடுத்துருக்காங்க.
காரை விட்டு இறங்கின உடனே முத வார்த்தை, தம்பி டீ சாப்பிட்றீங்களா?
ஆமா, சாயான்னு சொன்னா சிரிக்க கூடாது.
ஆமா
எங்க ஊர்ல சாயான்னு சொன்னா டீ, அதுக்கு தான் அப்படி சொல்றோம்.
ஆமா, அவங்க ஊர்ல எல்லாம் உள்டா தான் பேசுவாங்க. ஆமா, எல்லாத்தையும் வந்து அங்கே உள்ள பாச வித்தியாசமாக தான் இருக்கும்.
ஆமா,
அது ஒரு வேற்று கிரகம் இல்லையா?
சரிதான்.
இருந்தாலும்
குமரினாலே தனி அழகு தானே, பேச்சிலையும் அழகு, நாங்களும் அழகு.
ஏக்கா, ஒன்று தமிழில் பேசணும், இல்லைன்னா மலையாளத்தில் பேசணும்.
ம், சரி.
தமிழையும் மலையாளத்தையும் மட்டும் கொலை பிடிக்கிற ஒரே மாவட்டம் உங்கள் மாவட்டம் தான்.
நாங்க மலையாளத்துல பேசுறோம்னா இவங்களுக்கு புரியாது.
ஆமாம்.
அதாவது ஒன்று தமிழில் தெளிவாக பேசணும், இல்லைன்னா மலையாளத்தில் பேசணும்.
ஆ, அப்படியா?
ரெண்டையும் போட்டு குழப்பி அடிக்கிற மாவட்டம் இருக்குல்ல, அது உங்கள் மாவட்டம் தானே.
ஆமா.
இருந்தாலும் இந்த டீ அன்பளிப்பளித்த இந்த அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ,
சரி
இது இந்த கண்டியாரம்மனுடைய அருளை பெற்று இந்த அக்கா, இந்த அக்காவுடைய பிள்ளைகள், அவங்க வீட்டுக்காரங்க எல்லோரும் ஆண்டாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும். இந்த கண்டியாரம்மனுடைய அருள் என்றென்றைக்கும் அக்காவுக்கு இருக்க வேண்டும்.
சரிதான். வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா?
மனசு வேணும்ல.
நிச்சயமா.
ஏக்கா பாட்டு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ரெண்டாவது விஷயம். நாங்கள் உங்க ஊரை தேடி வந்திருக்கோம்ல, ஊரை தேடி வந்தவங்கள மரியாதை செய்ய வேண்டாமா? ஒரு டீ ஒரு காஃபி கண்டிப்பாக வந்து அந்த அக்காளுக்கு பெரிய மனசு.
ஆமா,
ஏன்னா எங்களுக்கு வேற தேசம், உங்களுக்கு வேற தேசம், எங்களுடைய பாட்டு முறைகள்லாம் வித்தியாசமாக இருந்தாலும் கூட வந்திருக்கவங்கள உபசரிக்க வேண்டியது உங்களுடைய கடமை.
சரிதான். சரி.
நாங்கள் உங்கள் ஊரை தேடி வந்திருக்கோம். நம்ம அன்பளிப்பளித்த இந்த அக்கா ஆண்டாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும், கண்டியாரம்மையுடைய அருளை பெற்று.
ஆ, அப்படி என்று சொல்லி வாழ்த்திக் கொண்டு கதையிலே வருகின்றோம்.
ஆமாம், அதானே.
காளியர்கள் மகிடனுடைய கோட்டையிலே ஆடிப்பாடி வருகின்றார்களாம்.
சரி.
ஆடிப்பாடி வரக்கூடிய நாளையிலே வந்து பார்க்கிறாங்க, மகிடனுடைய கோட்டையை கண்டார்களாம்.
ஆமாம். சரி.
மகிடனுடைய கோட்டை கண்டு வீரக்குலவை முழக்குகின்றார்களாம்.
ஆமாம்.
கொலவ சத்தம் போடுறாங்க.
ஆமா, சரி.
இப்படி காதிலே கேட்டான் இந்த மந்திரிமார்கள்.
சரி.
வந்து பார்க்கிறாங்க, காளியர்கள் வந்திருப்பதை அறிந்தார்களாம். அந்த நேரத்தில் சொல்றாங்க, அக்கா, வந்த உடனே கொலை செய்ய முடியுமா?
என்ன? முடியாது.
அதாவது ஒருத்தன் சண்டைக்கு வந்து அவன்கிட்ட சண்டை போடலாம், அன்பா இருக்கவங்ககிட்ட சண்டை போட முடியுமா?
என்ன? முடியாது இல்லையா?
முதல்ல மகிடாசுரனை சண்டைக்கு இழுக்க வேண்டும்.
அவனுடைய திறத்தை நாமல் அறிய வேண்டும்.
அவனை சண்டைக்கு இழுத்து சண்டைக்கு போட வந்தானா அவனை கொல்லணும்.
அப்படி என்று
சண்டை போடாம அம்மான்னு சொன்னா அவனை ஆதரித்து காக்க வேண்டும்.
அவன் கோட்டைக்கு என்ன
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஒரு பெண் ஒரு குடும்பம் வந்து உயர்ந்து தலைந்தோங்கி வருதுன்னு சொன்னா அந்த குடும்பம் தலைந்தோங்கி வருவதற்கும் ஒன்றுதான். ஒரு குடும்பம் கட்டமண்ணா போகுதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் பொண்ணுதான்.
சரி,
ஆகவே அந்த மகிடாசூரன் அன்பாக இருக்கின்றானா இல்லை நம்ம எதிர்த்து வருகின்றானா என்று சொல்லி பார்த்து விட்டு தான் அவனை கொல்ல வேண்டும்.
ஆமாம்.
அழகாகவே பார்த்தார் காளியர்கள் அவன் கோட்டைக்கு எதிர்கோட்டை போட வேண்டும் என்று சொல்லி எப்படி கோட்டையிட்டார்
அப்படி
சொல்லி
பாருங்கள்.
எப்படி
மழைக்கே பிடித்திடுவா, மழைக்கே பிடித்திடுவா, மஞ்சள் கூடாரம்
ஆ, பா ஐயோ
மழைக்கு பிடித்திடுவா, மழைக்கு பிடித்திடுவா, மஞ்சள் கூடாரம்
வா வா அரோ
அவர் வெயிலேக்கு கட்டிடுவா, வெயிலேக்கு கட்டிடுவா, வெள்ளியாலே கூடாரம்.
வா வா ரோ
எம்மா வெயிலில் கட்டிடுவா,
வா
அப்படி
வெயிலில் கட்டிடுவா, வெள்ளியாலை கூடாரம்.
வா ரோ
கூடாரம் தானமைத்தே, கூடாரம் தானமைத்து குணமுடனே அமர்ந்திருந்தா.
ஏ ஏ வா
அம்மா கூடாரம் தானமைத்து, கூடாரம் தானமைத்து அவர்கள் குணமுடனே வந்து நின்றார்.
ஏ அமைத்தே ஆ.
மழைக்கு போடுகின்றாராம் மஞ்சள் கூடாரம்,
மஞ்சள் கூடாரம்,
சரி.
வெயிலுக்கு போடுகின்றாராம் வெள்ளி கூடாரம், பனிக்கு போடுகின்றாராம் பஞ்சவர்ண கூடாரம்.
வெள்ளி கூடாரம், சரி
ஆமாம்.
இப்படி கூடாரங்கள் அமைத்து இந்த காளியர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நாளையிலே
அமைத்து
சரி.
நாளையிலே
பார்த்த மகிடனானவன் அடுத்த நாள் நினைக்கிறான்,
என்ன நினைக்கிறான்?
என்ன?
மந்திரி கோட்டை சுற்றி பார்க்க வேண்டும்.
மன்னவா,
என்ன
ம்.
கோட்டையை சுத்தி பார்க்க முடியாது, கோட்டெல்லாம் அடைச்சு கிடக்கு.
முடியாதா? எப்பா இப்படியெல்லாம் பேசணும் ஏன் உனக்கு வேலை போயிரும் பார்த்துக்கோ.
என்ன சொல்லுங்க மன்னவா.
இன்னைக்கே நாம கோட்டை சுற்றி பார்க்கணும், வா போகலாம் அப்படி என்று
சரி போவோம் என்று
சரி.
கோட்டை சுற்றி பார்க்க வருகின்றார்களாம்.
ஆமாம்.
வரும்போது
அப்பதான் இந்த காளியர்கள் கோட்டையை கண்ணிலே கண்டார். மந்திரி,
என்ன
என்ன?
இதோ இருக்கின்றதே கோட்டை, யாருடைய கோட்டை?
ஆமன்னவா, மன்னவா இது யார் என்று தெரியவில்லை. 8 அம்மன்மார்கள் வந்தார்கள். வெள்ளியால் கோட்டை, மஞ்சளால் கோட்டை என்று சொல்லி 8 அம்மையும் சேர்ந்து கோட்டை போட்டு வச்சிருக்காங்க.
சரி.
அம்மன்னவா
அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்?
பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்காங்க.
பயங்கரமாவா?
தலை விரிச்சு போட்டிருக்காங்க, மஞ்சள் சிவக்க சிவக்க பூசிருக்காங்க.
ஒரு அம்மா மஞ்சள் கலர்ல இருக்கிறாங்க,
ஒரு அம்மா பச்சை கலர்ல இருக்காங்க, ஒரு அம்மா நீல கலர்ல இருக்காங்க.
இன்னொரு அம்மா சிகப்பு கலர்ல இருக்கிறாங்க. அவங்க பல்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு அம்மா கருப்பு கலர்ல இருக்கிறாங்க.
கருங்காலி.
அவங்க பல்ல பார்த்தீங்கன்னா வீரப்பல், சடையை பார்த்தீங்கன்னா வெறித்த சடை, 16 சடை.
சரி, விரிச்சடை. ஆமா,
சரி.
மன்னா அவங்கள பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்குது.
ஆமாம்.
அதுல ஒரே ஒரு அம்மா மட்டும் பார்க்க கொஞ்சம் ஆள் அழகா இருக்காங்க.
ஆமாம்.
அப்படியா?
அவங்க தான் கண்டியார் அம்மா.
சரி.
ஆமா சரி, அதானே
அடேங்கப்பா, பரவாயில்லையே அப்படி என்று சொல்லி பார்க்கின்றான் மகிடாசுரன் நினைக்கிறான்,
என்ன நினைக்கிறான்?
என்ன?
இன்னைக்கு நம்மளால இவர்களோடு போர் செய்ய முடியாது, என்ன ஆனாலும் நாளை பார்த்து கொள்ளலாம்.
போர் செய்ய முடியாது. அதானே வந்திருப்பது பெண்கள்,
ஆமா,
சரி.
நாம ஒரு ஆண்.
ஆண் போயும் போய் ஒரு பெண்ணோடு நாம போர் செய்ய முடியுமா
போயும் போயும் பெண்கிட்ட சண்டை போட்டால் நம்முடைய வீரத்துக்கே இழுக்கு சொல்லி என்ன செய்கிறான்?
அப்படி என்று சொல்லி அழகாக ஆகவே வருகின்றான் மகிடாசுரனானும் மதுவை குடிக்கிறான். நல்ல மதுவை குடிச்சிட்டு பஞ்சன மெத்தையிலே சயனித்துக் கொண்டிருக்கின்றானாம்.
சரி, என்ன சொல்கின்றார்கள்?
ஆமாம். சொல்லுகின்றார் காளியர்கள், அக்காமார்களே தங்கைமார்களே, இனியும் மகிடாசுரன் நாம உயிரோடு வைக்கலாமா?
அக்கா
இன்றைக்கு நாம போக வேண்டும் என்று சொல்லி காளியர்கள் எப்படி வருகிறார் பாருங்கள்.
சரி, எப்படி
வாளாயுதம் கையில் எடுப்பார்,
வாழாயுதம் கையில் எடுப்பார்,
வீசி விளை ஆடுவாராம்,
புகந்து விளை ஆடுவாரா,
உலவச்சத்தம் போடுவாராம்,
உலகோட்டம் போடுவாரா,
கொண்ட நல்ல காளியர்கள்
கூண்ட நல்ல காளியர்கள்
அரணாரே மனதிலனே
அரணாரை மனதில் எண்ணி
ஆடி வாரார் பாடி வாரார்.
ஆடி வாராள் பாடி வாராள்.
அவர் ஆங்கார கோபத்தோடு
அங்கார கோபத்தோடு
மகிடாசுரன் தன்னையுமோ மகிடாசுரன் தன்னையுமோ சுற்றி அவர் வளைந்து கொண்டார்.
அந்த மகிடன் கோட்டை தன்னையுமோ, அந்த மகிடன் கோட்டை தன்னையுமோ சுற்றி அவர் வளைந்து கொண்டார்.
வளைந்தாடும் பாவினையே
வளைந்த ஆரோ கோட்டை தன்னை
பார்த்தானே மகிடனவள்.
பார்த்தானே மகிடனவ
தூங்குகிற வேளையிலே
தூக்குகிற வேளையிலே
வதமதுவும் செய்யக்கூடாதென்று
அவன் மருவம் செய்யக்கூடாதென்று
யமதர்மன் தன்னை அழைத்து யமதர்மன் அழைத்து எழுப்ப சொல்வார் காளியர்கள்.
அந்த சிவபெருமான் தன்னை அழைத்து, அந்த சிவபெருமான் தன்னை அழைத்து எழுப்ப சொல்வார் காளியர்கள்.
அவனை வதம் செய்ய வேண்டும் என்று சொல்லி காளியர்கள் ஆங்கால கோபத்தோடு வருகின்றார்களாம்.
ஆமா
ஆமாம்.
வந்து பார்க்கிறாங்க, மகிடாசுரன் மதுவை குடித்து விட்டு நித்திரையில இருக்கிறான்.
ஆமா, அவன் எல்லாம் மட்டைக்கு அடிச்சுட்டு உறங்கிட்டு கிடக்கான்.
அப்ப நினைக்கிறாங்க, தூங்குறவங்களை கொல்றதே தப்பு.
அவன் தூங்குறவங்களை எழுப்புறதே தப்பு. நித்திரை
இப்படியே நாம கொன்று விட்டோம் நித்ராதேவி நம்ம மேல கோவப்படுவாங்க.
ஏக்கா.